மனிதனுடைய முகம் இருக்கிற அதே இடத்துல இதயம் இருந்திருந்தா உலகத்துல குற்றவாளிகளே இருக்க மாட்டாங்க. என்ன செய்யறது? கண்ணுக்கு தெரியாத இடத்துல அந்த இதயம் இருக்கிறதால தான் உலகத்துல இத்தனை அக்கிரமம் நடக்குது.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒரு போதும் தெய்வம் பொறுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.